Friends, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா muthanga wildlife sanctuary, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Bandipur, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mudumalai, அதுக்கப்புறமா தெப்பக்காடு. நாங்கள் இந்த நாலு பிளேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா போயிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெடிகாலம் ஆறு மணிக்கு செக் போஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே போனோம். நிறைய அனிமலை கேப்சர் பண்ணோம். ஒரு வேறு லெவலில் இருந்தது இந்த வீடியோ. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள் எப்படி இருந்தது. ரொம்ப ரிஸ்க். ஆனால் பைக்கில் போகிறது என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரிஸ்க்கு. நீங்கள் காரில் இந்த மாதிரி எதனா போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஆறு மணிக்கு போக சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மூணு மணிக்கெலாம் போயிட்டு அங்கே ரீச் ஆகிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் க்ளோஸ் பண்ணுவாங்க. காலைல சாயந்தரம் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நாங்கள் ஒரு மூணு மணிக்கு போயிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்லேயே ஸ்டே பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு திறந்த உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டி எடுத்துன்னு கிளம்புனோம். நிறைய அனிமல் கேப்சர் பண்ணோம். முக்கியமாக சொல்லலாம் elephant லாம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அப்லேயே கேப்சர் பண்ணோம். குட்டிலாம் வச்சுட்டு இருந்தது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜூம் ஆகுதா?
ஆ ஆ கொஞ்சம் முன்னாடி போ, கொஞ்சம் முன்னாடி.
ஆ,
ஆ
அது ஏன் நின்று ஷூட் பண்றா?
ஓகேடா.
தெரியுதா?
ஆ பாத்து.
யானையை பார்த்தோமா? கூட்டமாக இருக்குல்ல?
ம் ஆமாம்.
இது கூட முத்தம் தானே?
ஏன்டா ஆஃப் பண்ண? மேலே வச்சுருக்கேன் பேக்.
ஐயோ.
போ போ.
Q Q Q.
அப்படியே போர்ட்ரேட்லேயே எடுத்துக்கோ ஷார்ட்டு. கைஸ், ஃபஸ்ட் டைம் வந்து யானையை வந்து பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் யானையை ரொம்ப க்ளோஸாக பார்க்குறேன். குட்டி யானை, பெரிய யானை எல்லா யானையும் இருக்குது. ஆத்தி ஓடி கீடி வந்துட போகுது.
ரெக்கார்ட் போட்டு எங்க போறாத.
ஆ போடு போடு, ரெக்கார்ட் போடு, ரெக்கார்டில் தான் இருக்கும் பாரு.
வண்டியில வண்டியில
இல்லைடா.
சவுண்ட் வந்துச்சு பாத்தியா?
இது நிப்பாட்டுறா, இது நிப்பாட்டுறா.
ஃபோன்ல எத்தியா?
ம் எத்த எத்த
ஆ ஏறி தொலைடா டேய், என்னடா பண்ணுகிற உள்ளாரம்? ஓடி கிட்ட நீ வேற எங்கன்னா வந்துட போறான்.
இருடா.
இதோ இருக்குது பாடுறா, இங்கேயே இருக்கு பாடுறா. வா போலாம் வா. ஏய் ஏறா ஏறா. கைஸ் சத்தியமா நான் நினச்சி பார்க்கல இந்த மாதிரி நான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டப்பட்டே வந்த யானையை பார்க்க மாட்டோன்னு கடைசியில் பார்த்தாச்சு. சோப்பா இவ்வளோ பக்கத்தில், அதுவும் சவுண்டு விட்டுது பாருங்க, பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. இந்த கார்த்தி ஏறா ஏறான்னா இப்போ கிட்ட போய் ஜூம் போட்டு எடுத்துனுக்குறான் போய் போட்டோவை.
காய்ஸ், இது பல நாள் கனவு, பல வருஷ கனவு இதெல்லாம் எனக்கு. கிட்ட போய் க்ளோஸ்அப்பில் எடுக்கிறேன்ட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் தான் எடுத்தேன் நான். கிட்ட போனால் அது பயங்கரமாக சவுண்டு போட்டுச்சு, அதால் என்னால் எடுக்க முடியல.
கிட்டேயே ஃபர்ஸ்ட் போகக்கூடாது மக்கள்லாம், அவங்க ரோட்ல பார்த்துட்டு போயிடணும். நம்ம இந்த மாதிரி பண்றதுனால தான்.
ஆக்சுவலாக நான் தூரம் டிஸ்டன்ஸ்லேருந்து தான் எடுத்தேன் நான், ஜூம் போட்டு தான் எடுத்திருப்பேன்.
சரி அங்கே போய் வெளியே போய் பேசிக்கலாம்.